இது என்ன போண்டா இது?
Sakkaravalli kilangu bonda.
Sakkaravalli கிழங்கு இது பண்ணிட்டு
Sakkaravalli kilangu அவிச்சு உரித்து பசஞ்சிருக்கு.
உரித்து பிசைஞ்சாச்சு.
வெங்காயம் அரிஞ்சிருக்கு.
வெங்காயம்,
வெங்காயம், கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி இதை வந்து இப்போ தாளிக்கணும்.
தாளிக்கணும். மூணுத்தையும் ஒன்றா போட்டு தாளிக்கணுமா?
அங்கே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயத்தை வதக்கி இதில் கொட்டி உருண்டை பிடிச்சி மாவில் துவைச்சி போடணும்.
ம் ம் ம். ஆமாம்.
கடலை மாவு,
கடலை மாவு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடணும். அப்புறம்
மிளகாத்தூள்,
மிளகாத்தூளா?
மஞ்சத்தூள்,
அப்புறம்
கொஞ்சோண்டு கரம் மசாலா,
மிளகாத்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம்
அதான்
காஷ்மீர் வத்தத்தூளா?
இஞ்சி பூண்டு,
காஞ்ச மிளகாத்தூள் அது ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு.
வரும்.
கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. 2 டீஸ்பூன் போட்டாச்சு, சின்ன டீஸ்பூன் போட்டு மசாலா வதக்கணும். இது இது வந்து ஆழ்வள்ளி கிழங்கு போண்டா,
ஆழ்வழி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு,
Sakkaravalli kilangu bonda. Sakkaravalli கிழங்கு போட்டாச்சு.
இந்தாம்மா கொத்தமல்லி.
Sakkaravalli kilangu bonda. வெங்காயம், உப்பு, கடுகு போட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் போடணும்.
இந்தா.
போட்டு மல்லி போட்டாச்சு. மசாலா உருவாக்கணும். இது நல்லா எவ்வளோ நேரம் கிளறணும்? அம்மா, எவ்வளோ நேரம் கிளறணும்?
ஆ,
நல்லா சூடாகிட்டு கொஞ்சம் அப்படியே அது உருளைக்கிழங்கு பிடிக்கிற அளவுக்கு கிளறணும். நல்லா கிழங்கு பிடிக்கிற வரைக்கும்.
மசாலா பிடிக்கணும்.
நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு கிளறணும். இது கடல மாவு. கடல மாவு எத்தனை? இது
ஒரு பாக்கெட் 1/4 கிலோ
ஒரு 1/4 கிலோ போடணும். அந்த இதுக்கு போட்டால் கொஞ்சம் அரிசி மாவு,
போட்டு கொஞ்சம் அரிசி மாவு, இது ஆப்ப சோடா.
சோடா மாவு கொஞ்சம், அப்போ பொங்கி வரத்துக்கு. அரிசி மாவு எவ்வளோ? 2 கரண்டி போட்டியா?
ஆமாம், அரிசி மாவு 2 கரண்டி.
அரிசி மாவு 2 கரண்டி.
அது மிளகாத்தூள் கொஞ்சம் எடுமா.
மிளகாத்தூள் கூட மிளகாத்தூள் கொஞ்சம் போடணுமா? ஆ,
காரத்துக்கு.
காரத்துக்காண்டி.
உப்பு ஒரு தேவை.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
தண்ணி கொடுமா, மாவு கரைக்க.
இது வந்து உருண்டை அப்படி பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும். இது வந்து ஆழ்வழி கிழங்கு, Sakkaravalli கிழங்குல இது மாதிரி மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டு உருண்டை பிடிக்கணும்.
சக்கரவள்ளி கிழங்கு.
மாவு கரைக்கணும். கடல மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் சோடா மாவு, உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணும். இது மசாலா இதுவும் போடணும். மசாலா ரெடி பண்ணிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டால் பாருங்கள், மசாலா ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்ச ஆழ்வள்ளி கிழங்கு, வெங்காயம், Sakkaravalli kilangu, வெங்காயம், கடுகு போட்டு எண்ணெய் கடுகு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்கு போட்டு உப்பு, மஞ்சள்தூள், கரம் மசாலா,
சக்கரவள்ளி கிழங்கு, இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் என்ன பண்ணுமா, இது வத்தத்தூள் போடணும். அந்த காஞ்ச மிளகாத்தூள் போடணும் காரத்துக்கு. இதில் காஞ்ச மிளகாத்தூள் போடணும். இதெல்லாம் செய்முறை விளக்கம், சரிங்களா? போட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்துக்கோங்க. இதை வந்து ஆழ்வள்ளி கிழங்கு, Sakkaravalli kilangu Bonda பார்த்துக்கோங்க.
Sakkaravalli kilangu.
பார்த்துங்க, வெங்காயம் போண்டா வேகுது. Sakkaravalli kilangu Bonda வேண்டி வேகுது. இது மாவு, இது சக்கரவள்ளி கிழங்கு பார்த்து முக்கணும்.
சின்ன தட்டு தான் நல்லா எடுத்து வச்சு.
அதை போட்டு வெந்துச்சு அப்படியே திருப்பிட்டாங்க.
இதுதான் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸு, உடம்பு நல்ல பொருள். பிள்ளைகள் வந்து வீட்டு கடையில்
Sakkaravalli kilangu சாப்பிடாத பசங்க இது நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிட்லாம். வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு அது தெரியாது. இது போண்டா சொன்னால் கிழங்கு சாப்பிட்ருங்க. கிழங்கா கொடுத்தா சாப்பிடாதுங்க. Sakkaravalli kilangu மாதிரி பண்ணிவிட்டு மசாலா போட்டு நல்லா வேக வச்சு நல்லா அது வெங்காயம், கடுகு உளுந்தம் பருப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு அதெல்லாம் போட்டு இது மசாலாவில் பிடிச்சிட்டு இதை முக்கி கடல மாவு அரிசி மாவு போட்டு முக்கி இதை போட்டால் போண்டா. கடல மாவு 1/4 கிலோ கடல மாவு, 2 3 அரை அரிசி, 2 இது அரிசி மாவு போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் லைட்டாக போட்டு மாவை ஊற வச்சு இது பண்ணிட்டா இதுதான் வந்து போண்டா ரெடி.